அறத்துக்கும் வீர மரத்துக்கும் அன்பே அடிப்படை. நாம எல்லோருமே நல்லவங்களா இருக்கணும் தான் நினைக்கிறோம். ஆனா நம்மள சுத்தி இருக்கிற உலகம் சில சமயம் நம்மள வேற திசையில தள்ளுது. அப்போ எது சரின்னு தெரிஞ்சும் அதை செய்யறதுக்கான தைரியம் எங்க இருந்து வரும்? ஒருவேளை இந்த கேள்விக்கான பதில் ஒரு 100 வருஷம் பழைய ஒரு வார்த்தையில ஒளிஞ்சிருக்கலாம். அந்த வார்த்தை தான் அறம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் அதுதான். செந்தில்குமார் எழுதிய அறம் செறிந்த அன்பும் மறமும் என்ற கட்டுரையிலிருந்து உங்களுக்கு தேவையான முக்கியமான கருத்துக்களை நாங்க கொண்டு வந்திருக்கோம். அன்பு, வீரம், கோபம், காதல்னு நம்மளோட எல்லா உணர்ச்சிகளுக்கும் மையமா இந்த அறம் எப்படி இருக்குதுன்னு ஆழமா அலச போறோம்.
ரொம்ப அழகா ஆரம்பிச்சீங்க. இந்த கட்டுரையோட வேர் ரொம்ப ஆழமானது. 100 வருஷத்துக்கு முன்னாடி மகான் அரவிந்தர் சத்திரிய தர்மம்னு ஒரு கட்டுரை எழுதுறாரு. அத நம்ம மகாகவி பாரதியார் தன்னோட விஜயா பத்திரிகைக்காக மொழிபெயர்க்கிறார். அந்த தாக்கத்துல எழுதப்பட்டதுதான் இந்த கட்டுரை. யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு அவங்க எந்த பிரச்சனைகளை பத்தி கவலைப்பட்டாங்களோ கிட்டத்தட்ட அதே பிரச்சனைகளை தான் நாம இன்னைக்கும் சந்திச்சுட்டு இருக்கோம். முதல்ல அறம்னா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கணும். இது வெறும் தர்மம் புண்ணியம் மாதிரி ஒரு வார்த்தை இல்ல. ஒரு செயலுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம். அந்த நோக்கம் நேர்மையா நீதியோட இருக்கா, அதுதான் அறம். இத மாரல் இன்டென்ட்னு சொல்லலாம். நம்மளோட ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடி இருக்கிற அந்த தார்மீக உந்து சக்தி.
அப்போ இந்த அறம் தான் அன்புக்கும் வீரத்துக்கும் அடித்தளம்னு சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு வெளியில பார்த்தா அப்படி தெரியலையே. கட்டுரையில வர்ற ஒரு உதாரணம் மனசு ரொம்ப பாதிக்குது. தன் மனைவிக்கு நகை வாங்கி தரணுங்கிற ஆசையில ஒரு போலீஸ்காரர் பிச்சைக்காரங்க கிட்ட லஞ்சம் கேட்டு அவங்கள உதைக்கிறார். இங்க மனைவி மேல இருக்கிறது அன்பா, இல்ல அது வெறும் சுயநலத்தோட ஒரு கோரமான வடிவமா?
சரியான கேள்வி. கட்டுரை ஆசிரியர் இதைத்தான் தோலுரிச்சு காட்டுறார். நாம எதை அன்புன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ அது உண்மையில அன்பு இல்ல. அது அறம் இல்லாத வெறும் ஆசை, டிசையர். இந்த ஆசைக்காக ஒருத்தர் இன்னொரு உயிரை துன்புறுத்த தயங்க மாட்டார். இதே மாதிரி தான் இன்னொரு உதாரணம். ஊரையே சுரண்டி சம்பாதிச்ச பணத்துல ஒரு பகுதியை திருப்பதி உண்டியல்ல போடுற அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள். இங்க பக்திங்கிறது அவங்க செஞ்ச அதர்மத்தை மறைக்கிற ஒரு போர்வையா மாறுது. அவங்க மனசாட்சிக்கு அவங்களே போட்டுக்கிற ஒரு முகமூடி.
ஆனா இது வெறும் தனிப்பட்ட மனிதர்களோட பிரச்சனை மட்டும்தானா? ஒரு சமுதாயமாவே நாம இந்த மாதிரி அறமில்லாத ஒரு நிலைக்கு வந்துட்டோமா? இலங்கையில லட்சக்கணக்கான நம்ம மக்கள் கொல்லப்பட்டப்போ அத பத்தி எந்த சலனமும் இல்லாம IPL cricket match பார்த்துட்டு இருந்த ஒரு பெரிய கூட்டத்தை கட்டுரை சுட்டி காட்டுது. அது என்ன ரொம்ப யோசிக்க வச்சது. அது இயலாமையா, இல்ல நமக்கு என்னன்னு இருக்கிற ஒரு வித மரத்து போன மனநிலையா? உங்களுக்கு என்ன தோணுது?
அது மரத்து போன மனநிலைதான்னு நான் நினைக்கிறேன். ஒரு சமூகமா நம்ம உணர்வுகள் மழுங்கடிக்கப்பட்டிருக்கு.
இந்த பிரச்சனையோட மூல காரணத்தை கட்டுரை ரொம்ப தெளிவா சொல்லுது. அன்பு இன்னைக்கு சுயநலம் சார்ந்த விருப்பமா மாறிடுச்சு. வீரம், அதாவது மரம், பணபலத்தையும் அதிகாரத்தையும் வச்சு செய்யற ஒரு வன்முறையா திரிஞ்சிடுச்சு. ஒரு காலத்துல வீரன்னா எளியவங்களை காப்பாத்துறவன் அர்த்தம். இன்னைக்கு வீரன்னா பலசாலியா இருந்து அடுத்தவனை அடக்குறவன் அர்த்தம் மாறி போச்சு. இந்த ரெண்டு குணங்களுக்கும் ஆன்மாவா இருக்க வேண்டிய அறம் காணாம போனதால வந்த வினை இது.
அப்ப அறமில்லாத அன்பு வெறியா மாறுது, அறமில்லாத வீரம் அழிவு சக்தியா மாறுது. சொல்லப்போனா ஆன்லைன்ல நடக்கிற ட்ரோலிங் கூட ஒரு வகையான அறமற்ற வீரம் தானே. முகத்தை மறைச்சுக்கிட்டு ஒரு கூட்டமா சேர்ந்து ஒரு தனிநபரை தாக்குறது. இங்க அதிகாரங்கிறது அந்த அனாமதே அடையாளம். ஆனா நோக்கம் நீதிக்காக இல்ல, ஒருவித வக்கரமான சந்தோஷத்துக்காக.
மிக சரியான நவீன உதாரணம். இதுக்கு தான் பிளேட்டோ அப்பவே சொன்னார், ஒரு தேசத்தோட வாழ்க்கையில நீதிங்கிறது அதோட குடிமக்களோட இதயத்திலையும் ஆன்மாவிலையும் இருந்தா மட்டும்தான் சாத்தியம்னு. அந்த நீதி உணர்ச்சி தான் அறம். அது இல்லாததால தான் இன்னைக்கு சமூகம் இப்படி சிதஞ்சு போயிருக்கு. சந்தை பொருளாதாரம், ஊழல் நிறுவனங்கள், அரசு இயந்திரம்னு எல்லாமே இந்த திரிபுகளை இன்னும் அதிகப்படுத்துது. எப்படி வேணா சம்பாதி, ஆனா சந்தோஷமா இருங்கிற தத்துவத்தை நம்ம மனசுல ஆழமா விதைச்சிட்டாங்க.
கேட்கவே ரொம்ப பாரமா இருக்கு. இது ஒரு இருண்ட சுரங்கம் மாதிரி தெரியுது. இந்த சீரழிவிலிருந்து மீள வழியே இல்லையா? இல்ல இந்த கட்டுரை ஏதாவது ஒரு நம்பிக்கையான வெளிச்சத்தை காட்டுதா? எங்கிருந்து ஆரம்பிக்கிறது?
நிச்சயம் காட்டுது. இங்கதான் உரையாடல் ஒரு முக்கியமான கட்டத்துக்கு நகருது. எல்லா பிரச்சனையும் சொன்னதுக்கு அப்புறம் தீர்வு என்னன்னு கட்டுரை சொல்லுது. திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தான் வலியுறுத்துது. அன்புக்கும் வீரத்திற்கும் அறமே அடிப்படை. நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு செயலையும், ஒவ்வொரு உறவையும், ஒவ்வொரு வளர்ச்சியையும் இந்த அறம்ங்கிற ஒரே ஒரு அளவுகோலை வச்சு அளந்து பார்க்கணும். நான் செய்யற இந்த செயல், நான் காட்டுற இந்த அன்பு, நான் அடைய நினைக்கிற இந்த வெற்றி, இதுல அறம் இருக்கா? இந்த ஒரு கேள்வியை நமக்கு நாமே கேட்டுக்கிட்டா போதும்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில எப்படி? ஒருத்தருக்குள்ள இந்த அற உணர்வு ஆழமா வேரூன்றிடுச்சுன்னா அவங்க கிட்ட என்ன மாற்றம் தெரியும்?
கட்டுரை அது அழகா விளக்குது. அற உணர்வு ஒருத்தருக்குள்ள வந்துட்டா அது 3 முக்கியமான குணங்களை உருவாக்கும். வீரியம், விவேகம், பயமின்மை. வீரியம்னா ஒரு விதமான ஆன்ம பலம். விவேகம்னா எது சரி எது தப்புன்னு பகுத்தறிகிற அறிவு. கடைசியா பயமின்மை. அறம் செறிந்த ஒரு மனிதன் எப்படி இருப்பான்னு கட்டுரை ஒரு சித்திரம் காட்டுது. அவன் எப்போ கடுமையா இருக்கணும், எப்போ மென்மையா இருக்கணும்னு தெரிஞ்சு வச்சிருப்பான். எல்லாத்துக்கும் தலையாட்டுறது பணிவு இல்ல, அது அடிமைத்தனம்னு புரிஞ்சிருப்பான். தேவையில்லாத பணிவு இழிவானதுன்னு உணர்ந்திருப்பான். மிக முக்கியமா பயமில்லாம இருக்கிறது அறத்தோட ஆரம்பந்தான், அதுவே முடிவு இல்லைன்னு அவன் அறிவான்.
வாவ், அந்த கடைசி வரி ரொம்ப ஆழமானது. பயமில்லாம இருக்கிறது ஆரம்பந்தான், முடிவல்ல. இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது வெறும் தைரியம் மட்டும் ஒருத்தனை அறவழியில நிறுத்திராது. ஒரு ரவுடிக்கும் பயம் இல்லாம இருக்கலாம், ஆனா அந்த தைரியம் எதுக்காக பயன்படுதுங்கிறது தான் முக்கியம்.
நீதிக்காக நிக்கும்போது, உண்மைக்காக போராடும்போது வர்ற பயமின்மை இருக்கு இல்லையா, அதுதான் உண்மையான வீரம். மத்தவங்களை துன்புறுத்துறதுக்காக வர்ற பயமின்மை அது வெறும் மிருக பலம்.
இப்போ புரியுது. நீதிக்காக நிக்கும்போது ஒரு மனுஷனுக்குள்ள பிறக்கிற அந்த அசாத்தியமான துணிச்சல். அடடா, இங்கதான் நம்ம பாரதியார் ஒரு சிம்ம கர்ஜனை மாதிரி உள்ள வர்றார். அந்த உணர்வை இதை விட அழகா யாராலும் சொல்ல முடியாது. எனக்கு அந்த வரிகள் ஞாபகம் வருது. அச்சமில்லை அச்சமில்லை உச்சி மீது வானிடிந்து வீழினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே. இந்த வரிகளை சும்மா படிச்சா பத்தாது, உணரணும். வானமே இடிஞ்சு என் தலைமையில விழுந்தாலும் எனக்கு பயம் இல்லடான்னு சொல்ற அந்த வீரியம் அது அறத்திலிருந்து வர்றது. நான் நிக்கிறது நியாயத்தோட பக்கங்கிற நம்பிக்கை கொடுக்கிற பலம் அது.
அருமையான இணைப்பு. அப்போ இப்படி அறத்தோடு நிக்கிற ஒரு மனிதனோட லட்சியங்கள் எப்படி இருக்கும்? அவன் எதுக்காக வாழ்வான்? கட்டுரை அதிகம் தெளிவா வரையறுக்குது. அவனோட முதல் லட்சியம் அநீதியை பகைக்கிறது. ரெண்டாவது கருணை காட்டுறது. மூணாவது ஆபத்தில் இருக்கிறவங்கள காப்பாத்துறது. மெலிந்தோரை காப்பது அவனோட லட்சியம். சமூக மேன்மைதான் அவனோட குறிக்கோள்.
அப்போ அவனோட கவனம் அவன் மேல இருக்காது, சமூகத்தின் மேல இருக்கும் இல்லையா? அவன் நான் என்னோடதுங்கிற வட்டத்தை விட்டு வெளியில வந்துருவான்.
நிச்சயமா. போலிகள் கிட்ட இருந்தோ ஏமாத்துக்காரங்க கிட்ட இருந்தோ சமூகத்தை காக்க அவன் சபதம் ஏத்துப்பான். அவனோட தர்மம் தான் அவனுக்கு கௌரவம். மகாத்மா காந்தி சொன்னது போல, நீதிமன்றங்களை விட உயர்ந்த ஒரு நீதிமன்றம் இருக்கு, அது மனசாட்சியோட நீதிமன்றம். அது மத்த எல்லா நீதிமன்றங்களை விட உயர்ந்தது. அந்த மனசாட்சியோட குரலுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவன் தான் அறம் சிறந்த மனிதன்.
இந்த பகுதியில அறம் கொண்ட ஒரு ஆண் பெண்களை எப்படி பார்க்கறான்னு பத்தி கட்டுரையில சொல்ற விஷயம் எனக்கு ரொம்ப முக்கியமானதா தோணுது. இன்னைக்கும் அது ரொம்ப பொருத்தமா இருக்கு.
ஆமா, அது ரொம்ப முற்போக்கான ஒரு பார்வை. அவன் பெண்கள் கிட்ட பலவீனத்தை எதிர்பார்க்க மாட்டான், பலத்தை எதிர்பார்ப்பான். அவங்களோட உடலை மட்டும் பார்க்காம அவங்களோட ஆன்மாவை மதிப்பான், அவங்களோட உயர் குணங்களுக்கு ஆதரவானிப்பான். தன்னலம் மறந்து சமூக நலனுக்காக செயல்படுற பெண்களுக்கு அவன் தலை வணங்குவான்னு கட்டுரை சொல்லுது. இது வெறும் பெண்களை புகழ்றதில்ல, ஒரு சமூகம் உயரணும்னா ஆணும் பெண்ணும் அறத்துல சமமா நிக்கணுங்கிற ஆழமான பார்வை இது.
அதே சமயம் அறம் கொண்ட ஒரு பெண் தன்னோட சுயலாபத்துக்காக ஒரு ஆணை தப்பான பாதைக்கு தூண்ட மாட்டாள்னு சொல்லப்படுது. அப்போ இது ரெண்டு பேருக்குமான ஒரு தார்மீக பொறுப்பு. உறவுகளோட அடித்தளமே அறமா இருக்கணும்னு சொல்ல வருது.
இதை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போய் கட்டுரை துறவரத்தை பத்தி பேசுது. சமூக நலன் பத்தின சிந்தனையே இல்லாத துறவரம் பயனற்றதுன்னு ஆணித்தரமா சொல்லுது. நான் ஞானம் அடைஞ்சிட்டேன்னு சொல்லி ஒருத்தன் குகையில போய் உட்கார்ந்துட்டான், அதனால இந்த சமூகத்துக்கு என்ன பிரயோஜனம்? பூமி தேவியின் வடிவத்தை விட உயர்ந்த தெய்வம் இல்லைன்னு ஒரு வரி வருது. நம்ம வாழ்ற இந்த மண்ணை, இந்த சமூகத்தை மேம்படுத்துறதை விட பெரிய ஆன்மீக செயல் வேற எதுவும் இல்லைங்கிறது தான் அதோட அர்த்தம்.
உண்மையிலேயே ஒரு புதிய பார்வை. அப்போ ஆன்மீகங்கிறது தனிப்பட்ட மோட்சம் இல்ல, அது ஒரு சமூக கடமை.
மகாபாரதத்துல காந்தாரி துரியோதனன் கிட்ட சொல்றதா ஒரு வரி வரும், எதோ தர்மஸ்ததோ ஜெயா. அதாவது எங்க அறம் இருக்கோ அங்கதான் வெற்றி. ஒரு செயலோட உண்மையான பலமே அதுக்கு பின்னாடி இருக்கிற அறநோக்கத்துல தான் இருக்கு. உங்க நோக்கம் தூய்மையா நீதியோட இருந்தா உங்க செயல் தானா வலிமையா மாறிடும். இது ஒரு தனி மனுஷனுக்கும் பொருந்தும், ஒரு நாட்டுக்கும் பொருந்தும்.
ஆஹா, இந்த முழு உரையாடலையும் நம்ம தொகுத்து பார்த்தா ஒரு தெளிவான சித்திரம் கிடைக்குது. அன்புக்கும் வீரத்துக்கும் ஆன்மாமா இருக்கிறது அறம்தான். அந்த ஆன்மாவை எடுத்துட்டா அன்பு வெறும் சுயநல வெறியா மாறிடும், வீரம் கொடூரமான வன்முறையா சிதைஞ்சிடும். இன்னைக்கு நாம சமூகத்துல பாக்குற பல பிரச்சனைகளுக்கு இதுதான் மூல காரணம். அப்போ தீர்வு என்னன்னா அறக்க மீட்டெடுக்கிறது தான். அது எங்கேயோ இருந்து வராது, நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ள இருந்து தான் வரணும். அது நம்ம குடும்பத்துல ஆரம்பிக்கணும், நம்ம செய்யற வேலையில பிரதிபலிக்கணும், நம்ம சமூக உறவுகள்ல வெளிப்படணும்.
ரொம்ப அழகா தொகுத்து சொன்னீங்க. இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போக நினைக்கிறோம். நாம எல்லாரும் ஒரு வாழ்க்கை வாழ்றோம். அந்த வாழ்க்கை தினமும் சாப்பிட்டு தூங்கி சின்ன சின்ன கவலைகள்ல மூழ்கி கடைசியில ஒரு நாள் காணாம போற ஒரு சராசரி வாழ்க்கையா இருக்கணுமா? இல்ல நெஞ்சில ஒரு லட்சிய நெருப்போட அறத்தோட வழியில நின்னு இந்த சமூகத்துல நம்மால ஒரு நல்ல தடத்தை விட்டுட்டு போற அர்த்தமுள்ள வாழ்க்கையா இருக்கணுமா? இந்த கேள்விக்கான பதில உங்களுக்குள்ள தேடுங்க. அந்த தேடலுக்கு, அந்த லட்சிய நெருப்புக்கு மகாகவி பாரதியாரோட இந்த வரிகள் ஒரு உந்து சக்தியா இருக்கட்டும். இது வெறும் கவிதையா பார்க்காதீங்க. உங்க ஆன்மாவுக்கிட்ட நீங்க பேசுற ஒரு உரையாடலா பாருங்க. தேடிச்சோறு நிதன் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவ மெய்தி கொடுங்கூற்று கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே இன்றெனக்குத் தருவாய். என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதித்தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய்.